பசிபிக் பெருங்கடல் பகுதியில் அமைந்துள்ள தீவு நாடான ஜப்பானில் திங்களன்று இஷிகாவா, நிகாட்டா மாகாணங்களை மையமாக கொண்டு சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டது. அடுத்தடுத்து தொடர்ந்து நிலநடுக்கம் ஏற்பட்டதால் ஜப்பான் மக்கள் பீதியில் உறைந்தனர். அதிகபட்சமாக ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஆறு புள்ளிகள் வரை நிலநடுக்கம் பதிவானது. கட்டடங்கள், சாலைகளில் பெரிய அளவில் விரிசல் ஏற்பட்டது. இஷிகாவா மாகாணம் வஜிமா நகரில் பூமிக்கு அடியில் பதிந்திருந்த கேஸ் குழாய்கள் உடைந்து கேஸ் வெளியேறியதால் தீப்பிடித்தது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் இருளில் மூழ்கின. சுனாமி எச்சரிக்கையும் விடப்பட்டதால் ஐந்து மீட்டர் உயரம் வரை சுனாமி அலைகள் தாக்கக்கூடும் என ஜப்பான் புவியியல் ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்தது. கொகைட்டோ தீவு முதல் கியூசு தீவு வரை கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்களை உடனடியாக வெளியேற்ற பிரதமர் ஃபுமியோ கிஷிடா உத்தரவிட்டார். எச்சரிக்கை விடுத்த சில நிமிடங்களில் ஜப்பானின் மேற்கு கடற்கரை பகுதிகளை ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் உயரத்தில் சுனாமி அலைகள் தாக்கின. பல இடங்களில் கடல் நீர் ஊருக்குள் புகுந்ததால் அந்த பகுதிகளில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சக்தி வாய்ந்த பூகம்பத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து ஒரே நாளில் நூற்று ஐம்பத்தி ஐந்து முறை நிலநடுக்கம் ஏற்பட்டதால் பல்வேறு இடங்களில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. இந்த கட்டட இடிபாடுகளில் சிக்கி இதுவரை முப்பது பேர் இறந்துள்ளனர். இடிபாடுகளை அகற்றி மீட்புப் பணிகள் தொடர்வதால் பலி அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே சுனாமி எச்சரிக்கை திரும்ப பெறப்பட்டுள்ளதால் ஜப்பான் மக்கள் நிம்மதியடைந்துள்ளனர். தொடர்ந்து நிலநடுக்கம் ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் மக்கள் தங்கள் வீடுகளில் இருந்து தள்ளி இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.